சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிட முயன்ற நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், எதற்காக இந்த முற்றுகை? கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து வைத்திருப்பதாக நடிகர் சத்யராஜனுடைய உறவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய இல்லத்தை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று காலை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செஞ்சிவாடி கிராமத்தில் ஏராளமான விவசாய நிலங்கள் உள்ளன. இந்த விவசாய நிலங்களுக்கு விவசாயம் செய்வதற்காக அந்த விவசாய நிலங்களுடைய பத்திரத்தை அங்கு இருக்கக்கூடிய சத்யராஜ் அவர்களுடைய நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மைத்துனர் பாலசுப்ரமணியத்திடம் இவர்கள் அடகு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விவசாயத்தை முடித்து பயிர் பயிரிடப்பட்டு அந்த பணத்தை திருப்பி அவர்கள் கொடுக்கும் பொழுது அதனை வாங்க மறுத்து நிலத்தினுடைய அந்த பட்டாவையும் தர மறுத்திருக்கிறார். இதனால் கொதிப்படைந்த விவசாயிகள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரை அணுகி புகார் அளித்த நிலையில் அவர்கள் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அறிந்து தற்பொழுது ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இல்லத்தை நோக்கி வந்து அவர்கள் முதலமைச்சரிடம் முறையிடும் வகையில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.